இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனமான இந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறமாவே தொடர்ந்து நஷ்டத்திலேயே தான் போயிட்டு இருந்தது. அதனால சுத்தமா லாபமே கிடையாது. மத்திய அரசு அவங்களுடைய கை காசை போட்டுட்டு தான் இந்த பிஎஸ்என்எல் நிறுவனத்தையே நடத்திட்டு இருந்தாங்க. பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமாகத்தான் இந்த பிஎஸ்என்எல் நிறுவனத்துக்கு மறுவாழ்வே கிடைச்சது. கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் கழிச்சு இப்பதான் இந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் லாபத்தையே ஈட்டிருக்காங்க. இந்த பிஎஸ்என்எல் நிறுவனத்தை, பொதுத்துறை நிறுவனமான இந்த பிஎஸ்என்எல் நிறுவனத்தை மோடி அரசாங்கம் இழுத்து மூட போறாங்க அப்படின்ற மாதிரி நாக்குல நரம்பே இல்லாம பல பேர் அவதூறு செய்திகளை பரப்புனானுங்க. பெரும் நஷ்டத்துல போயிட்டு இருந்த இந்த பிஎஸ்என்எல் நிறுவனத்தை இப்ப லாபம் ஈட்டுற அளவுக்கு வளர்த்து விட்டுருக்காருன்னா இதெல்லாம் மோடியால மட்டும்தான் முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேர்டு குவார்டர் பினான்சியல் இயர்ல மட்டும் கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் பிஎஸ்என்எல் நிறுவனம் லாபம் அடைஞ்சிருக்கு. இது குறித்தான ஒரு வீடியோவை மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்யா சிந்தியா அவர்கள் வெளியிட்டிருந்தாரு.
Bharat Sanchar Nigam Limited, a government-owned telco, has in this quarter, which is the third quarter of F Y twenty-four twenty-five, for the first time in seventeen years, posted a profit on a quarterly basis. The last time that B S N L posted a quarterly profit was in the year two thousand seven. B S N L, in the earnings announced today, has posted a quarterly profit of close to two hundred sixty-two crores.
ஆளுமைனா இது ஆளுமை, ஆட்சினா இது ஆட்சி. பெரும் நஷ்டத்துல இருந்த ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை இப்ப லாபம் ஈட்டுற அளவுக்கு வளர்த்திருக்காருன்னா இதெல்லாம் இந்த பாஜக அரசால மட்டும்தான் முடியும், மோடி அவர்களால மட்டும்தான் முடியும். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பிஎஸ்என்எல் உடைய அந்த லோகோவை சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த லோகோல காவி நிறத்தெல்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலா வெறும் காவி நிறத்தை மட்டும் ஆட் பண்ணலைங்க. நீங்க அந்த பிஎஸ்என்எல் உடைய புதிய லோகோவை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாவே தெரியும். நடுவுல இந்தியாவுடைய அந்த ஒரு அவுட்லைன் இருக்கும். அதுக்கப்புறமா நம்மளுடைய அந்த நேஷனல் பிளாக் இருக்கு இல்லையா, அதையும் போட்டிருப்பாங்க. மூவர்ணமும் அதுல இருக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், அரசியல்வாதிகள் இவங்க எல்லாருமே எப்பேற்பட்ட அவதூறுகளை பரப்புனாங்கன்னா, இதுல முழுக்க முழுக்க காவி இருக்கு, பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா இந்த நாட்டை காவிமயமாக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பல அவதூறுகளை பரப்புனாங்க. நஷ்டத்துல இந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் போகும்பொழுது எல்லாருமே பிஎஸ்என்எல் நிறுவனத்தை மோடி அரசாங்கம் இழுத்து மூட போறாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்போ இந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் லாபம் ஈட்டு இருக்கு. இது குறித்து யாராச்சும் வாயை திறந்து பேசினாங்களா? அரசியல்வாதிகளை விடுங்க, அரசியல்வாதிகள் எப்பவுமே அரசியல் தான் பண்ணுவாங்க. இந்த ஊடகங்கள் இந்த ஊடகங்கள் இது குறித்தான செய்தியை போட்டாங்களா? இந்த நடிகை நயன்தாரா இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய குழந்தைய இடுப்புல தூக்கி வச்சிருக்கிறது, ரஜினிகாந்த் வேகமா நடந்து போறது, இத மாதிரியான வீடியோஸை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அவங்களுடைய லோகோவை போட்டு பயங்கரமா ஷேர் பண்ணுவாங்க. அதனால எங்களுடைய மக்களுக்கு ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? ஆனா பிஎஸ்என்எல் நிறுவனம் இப்போ லாபத்தை ஈட்டிருக்கு. இது குறித்தான ஒரு வீடியோவை மத்திய அமைச்சரே வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை இங்க இருக்கக்கூடிய எத்தனை ஊடகங்கள் ஷேர் பண்ணிருக்காங்க? மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அவங்களுடைய சேனல்ஸ்ல இந்த வீடியோஸ போட்டாங்களா? சேட்டலைட் சேனல்ஸை விடுங்க, அட்லீஸ்ட் அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸ்லாச்சும் ஷேர் பண்ணாங்களா? இல்லையே, இல்லையே, யாரும் ஷேரே பண்ணலையே. எவ்வளவு மோசமான ஊடகங்கள் இருக்கக்கூடிய சமூகத்துல நாம வாழ்றோம் பாத்தீங்களா? இதை தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்ல திமுக எம்பிக்களை துரத்தி துரத்தி விரட்டி அடிச்ச சம்பவத்தை பற்றியும், தேவையில்லாம வாய் விட்டு நல்லா வாங்கி கட்டிக்கிட்ட திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை பற்றியும் விலாவரியா நாம பார்க்கலாம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பார்லிமெண்ட்ல நம்முடைய திமுக எம்பிக்கள் அசிங்கப்படுறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அவங்க பேசுறதெல்லாம் அவதூறுகள், பொய்கள், வதந்திகள்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதையே பேசி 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 மேலும் அவமானப்பட்டுட்டே இருக்காங்க. எத்தனை முறை தான் இது மாதிரி செய்யறதே செஞ்சு அசிங்கப்படுவாங்கன்னு தெரியலங்க. நம்ம கிட்ட தான் பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு உருப்படியா ஒரு பாயிண்ட்டும் இல்லையே, அப்புறம் எதுக்கு நாம தேவையில்லாம பேசணும்? சரி, பேசுறதுன்னு ஆயிடுச்சுன்னா அட்லீஸ்ட் லாஜிக்காச்சும் பேசலாம் இல்லையா? லாஜிக்கான கேள்விகளாச்சும் கேட்கலாம் இல்லையா? அத மாதிரி இவங்க பண்ண மாட்டேன்றாங்க. நாம தான் அந்த தப்பு பண்ணிருக்கோம், நம்மளுடைய ஆட்சி காலகட்டத்துலதான் அப்பேற்பட்ட ஒரு தவறான சம்பவம் நடந்திருக்குன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அது எதுவுமே ஒத்துக்காம பாஜக மீதும் ஆர் எஸ் எஸ் மீதும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீதும் பழிய போட்டு நல்லா சமத்தியா அசிங்கப்பட்டிருக்காங்க. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் பாஜக எம்பிக்கள் சும்மாவா இருப்பாங்க? ஆதாரத்தோட பதிலடிகள் கொடுத்திருக்காங்க. அதுவும் நிதி அமைச்சரா இருக்கிறது நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க தமிழர் வேற, இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாதா? இவங்க இங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுறாங்கன்னுட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தெரியாதா? சும்மா சொல்லக்கூடாதுங்க, தமிழ்லயே பேசி தரமான சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. இந்த முறை கொஞ்சம் பயங்கரமாவே இந்த திமுக எம்பிக்கள் அசிங்கப்பட்டிருக்காங்க. அப்படி அசிங்கப்பட்ட திமுக எம்பிக்கள் யார் யார் தெரியுமா? திமுக எம்பி அப்துல்லா, திமுக எம்பி வில்சன் அவர்கள், திமுக எம்பி சிவா, இவங்க எல்லாரும் தான். நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பண்ண தரமான சம்பவம், தரமான சம்பவத்தை நீங்களும் கொஞ்சம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Hey, hold on, yeah. You can't stop me like this. I'm sorry. I will say this, sir. I'm answering you. I'm answering you. நான் உங்களுக்கு தான் பதில் சொல்றேன். நீங்க உட்கார்ந்து அமைதியை கேட்க வேண்டியது உங்க கடமை. Sir, they were party and alliance partner. அவ்வளவு கோவம் வந்ததுன்னா அது தமிழ்ல நான் சொல்றேன் உங்களுக்கு. Sir, with your permission, I want to say this in Tamil because there's a member who thinks I'm saying things which are not related. I will say it because it was Prime Minister Modi who Despite a silent partnership and a result which was against the people of Tamil Nadu, Jallikattu was banned in Tamil Nadu when they were partners with Congress. It was Prime Minister Modi who removed it from that list. அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க? அப்ப ஏன் கேட்கல? அப்ப காங்கிரஸ் பார்ட்டி ஏன் கேட்கல? என்னையா அப்படி பண்றேன்னு ஏன் கேட்கல? சோ எப்ப பாரு மோடி தான் தமிழ்நாட்டுக்கு விரோதம் சொல்றது தப்பு. அமைதியா உட்கார்ந்து கேட்கறதுக்கான தைரியம் இருக்கும் உங்களுக்கு. That's one example, sir. Second example I will say, sir. அமைதியா உட்கார்ந்து கேளுங்க, தைரியம் வச்சுக்கோங்க, மனசுல திடமா இருங்க. மனசுல திடத்தோட தமிழ பதில் சொல்றேன், கேட்டுக்கிட்டு போங்க. அங்க போய் சொல்லுங்க தமிழ்நாட்டுல, சும்மா இங்க கத்தாதீங்க. சார், செகண்ட் எக்ஸாம்பிள், உங்களுக்கும் கொடுப்பாங்க மைக், நீங்களும் பேசுங்க அப்ப. Sir, Chennai metro, Chennai metro, Chennai metro. இல்ல இல்ல, நீங்க சென்னை மெட்ரோ மெட்ரோ பத்தி பேசுறீங்கல்ல, நான் உங்களுக்கு மெட்ரோ பத்தி சொல்றேன். மெட்ரோ மெட்ரோ பத்தி பேசுனீங்க, நான் மெட்ரோ பத்தி சொல்றேன். பின்ன அவரு எழுத கத்தலாமா அப்படி? நான் நான் சொல்லக்கூடாது, நீங்க என்ன வேணா எனக்கு எகேன்ஸ்ட் பேசுவீங்களா? நான் பேசுவேன், அதிகாரத்தோட பேசுறேன், அவருக்கு அனுமதி கேட்டு பேசுறேன், அவங்க கிட்ட நான் அனுமதி கேட்டு பேசுறேன். You can't tell me that I can't say. ஆ, மரியாதை இல்லாம அப்படி சொல்லிட்டாங்கன்னா மெம்பருக்கு நான் சொல்லமா இல்லையா? அதுவும் அவரு தமிழ் புரியுதோ இல்லையோ? இல்லைங்க சிவா, நீங்க ரெண்டு முறை இன்னைக்கு காலையில இருந்து நான் பாக்குறேன், நீங்க நியாயத்தை பேசுறது இல்ல, நியாயத்தை பேசுறது இல்ல சிவா. நான் சாரி, உங்களுக்கு மன்னிப்போட சொல்றேன் உங்களுக்கு. நீங்க தயவு பண்ணி சிவா கிட்ட பேசுங்க, நீங்க தயவு பண்ணி சிவா கிட்ட பேசுங்க. சார், மெட்ரோ பத்தி I say it in English, sir.
தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் இங்க இருக்கக்கூடியவர்கள் இரும்பு பெண்மணி, சிங்க பெண்மணி எல்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவங்களான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கிடையாது, திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். இவங்க தான் உண்மையாலேயே சிங்க பெண், இவங்க தான் உண்மையாலேயே இரும்பு பெண். ஹே ஓல்ட் ஆண்டியா, உங்களுக்காக தான் பதில் பேசிட்டு இருக்கேன், நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில் தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் பேசுறத மனசுல தைரியம் இருந்தா நின்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவு தைரியமா நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுறாங்க பாத்தீங்களா, சும்மா சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறாங்க பாருங்க. எதிர்க்க இருக்கக்கூடியவர்கள்லாம் திமுக எம்பிக்கள் எல்லாருமே ஆண்கள் தான். ஆனா அவங்களால தாக்கு பிடிக்க முடியல, தாக்கு பிடிக்க முடியல. நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசக்கூடிய இந்த உண்மையை அவங்களால ஏத்துக்க முடியல. ஏத்துக்க முடியலன்னு சொல்ல முடியாது. இவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு அப்படிங்கறதுனால இவங்களால அதை ஜீர்ணிச்சிக்க முடியல. அதனாலதான் நடுவுல நடுவுல பேசி நிர்மலா சீதாராமன் அவர்களை ட்ரிகர் பண்றாங்க, பேச விடாம தடுக்கிறாங்க. உங்களை மாதிரிலாம் எத்தனை பேரை நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்திருப்பாங்க. ஒரு விஷயத்த பேச வராங்கன்னா அவங்கள தடுக்கிறதுக்காக எத்தனை பேர் முயற்சி பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே கடந்துதான் இவ்வளோ பெரிய ஜனநாயக நாட்டினுடைய நிதியமைச்சரா திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருக்காங்க. நீங்க அவங்கள ஸ்டாப் பண்ணலான்னு பாக்குறீங்களா? தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களே உங்களால ஸ்டாப் பண்ண முடியல, இத மாதிரியான விஷயத்தை அவங்களால ஸ்டாப் பண்ண முடியும்? இந்த வீடியோல வேற என்ன போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. அமைதியாய் போய் பஜ்ஜி போண்டா சாப்பிடாம எதுக்கு அவங்க கிட்ட வாங்கி கட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோல வேற போட்டு வச்சிருக்காங்க. கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் திமுக எம்பிகளை அசிங்கப்படுத்துறதே இந்த நெட்டிசன்களுக்கு வேலையா போச்சு பாருங்களேன். எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ஜல்லிக்கட்டு மறுபடியும் வரத்துக்கு காரணமே பிரதமர் மோடி அவர்கள் தான். பாஜக மட்டும்தான் அதுக்கான முக்கியமான காரணமே, வேற யாருமே கிடையாது. ஆனா அந்த ஜல்லிக்கட்டை பேன் பண்ணது யாரு? இந்த காங்கிரசும் திமுகவும் தான். அவங்க ஆட்சி காலகட்டத்துலதான் பேட்டாவினால இந்த ஜல்லிக்கட்டை தடை பண்ணாங்க. இதை பத்தி எல்லாம் யாராச்சும் பேசுறாங்களா? கேள்வி கேட்கறாங்களா? கிடையாது. இந்த ஜல்லிக்கட்டை மறுபடியும் கொண்டு வந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மத்திய பாஜக அரசு தான் அதை திரும்ப கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் ஏதோ மோடி அவர்களும் பாஜக அரசும் தமிழர்களுக்கு எதிராக இருக்காங்க, தமிழக விரோதிகளா இருக்காங்க, தமிழர்களை கண்டா அவங்களுக்கு பிடிக்கிறதே இல்லை, தமிழகத்தையும் தமிழக மக்களையும் அவங்க ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவு அவதூறுகள் இவங்க பரப்புறாங்க பாத்தீங்களா? ஆனா அது எதுவுமே இங்க செல்லுபடி ஆகவே இல்லை. மக்களுக்கு தெளிவா தெரியுது இங்க யாரு கேம் பிளே பண்றா அப்படின்றது மக்களுக்கு தெளிவா தெரியுது. அதனாலதான் அவங்க சரியான வாய்ப்புக்காக வெயிட் பண்றாங்க. நீங்க வேணா பாருங்க, மக்கள் இது எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு இவங்க எல்லாருக்குமே ஆப்பு தான் வைக்க போறாங்க. அடுத்ததாக பல்பு வாங்கிய திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை குறித்து பார்க்கலாம். இந்த முறை மேடம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசி பல்பு வாங்கல, அதற்கு மாறாக ஒரு போட்டோவை ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. அந்த ட்வீட் மூலமா பல்பு வாங்கியிருக்காங்க. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் போட்ட ட்வீட்டை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், அதை அப்படியே கொஞ்சம் பாத்துக்கோங்க. இந்த ட்வீட்ல நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏர் இந்தியால இவங்க டெல்லியில இருந்து சென்னைக்கு ஒரு டிக்கெட் ஒண்ணு புக் பண்ணிருக்காங்க, பிசினஸ் கிளாஸ்ல புக் பண்ணிருக்காங்க. ஆனா ஏதோ சில காரணத்தினால அந்த பிசினஸ் கிளாஸ் சீட்டை டவுன் கிரேட் வேற அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே பயங்கரமா காண்டாயிட்டு இருக்காங்க எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள். உடனே அந்த போர்டிங் பாஸ போட்டோ எடுத்து அதை ட்விட்டர்ல போட்டு, இதை என்னால ஏத்துக்கவே முடியாது, ஒரு எம்பியா இருக்கக்கூடிய எனக்கே இந்த நிலைமைன்னா இந்த ஏர் இந்தியால டிராவல் பண்ணக்கூடிய மற்ற பயணிகளை நினைச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது, இதுக்கு சரியான நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு போட்டிருக்காங்க. இந்த ஒரு ட்வீட்டை பார்த்து நம்முடைய பசங்க சும்மா இருப்பாங்களா? அதாவது இந்த நெட்டிசன்களை தான் சொல்றேன், இந்த நெட்டிசன்கள் சும்மா இருப்பாங்களா? மேடம் இதே மாதிரி தான் மேடம், இதே மாதிரி தான் மேடம், உங்க தொகுதியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது மேடம், அது குறித்து எத்தனை முறை கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் யாரும் காதுலயே வாங்க மாட்டேன்றாங்க, அந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷனை கொடுக்கவே மாட்டேன்றாங்க, அந்த பிரச்சனையை சரியே பண்ண மாட்டேன்றாங்க.
கவுன்சிலர், எம்எல்ஏன்னு யார்கிட்ட போய் புகார் கொடுத்தாலும் யாரோ இந்த விஷயத்த சரியே பண்ண மாட்டேன்றாங்க, சரியான பதிலும் தர மாட்டேன்றாங்க, மக்களை மதிக்கவும் மாட்டேன்றாங்க. உங்க தொகுதியில இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் மேடவாக்கம். தயவு செய்து நீங்க அந்த ஏரியா பக்கம் கொஞ்சம் போய் பாருங்க. அங்க அவ்வளோ நாத்தம் அடிக்குது, அவ்வளோ குப்பைகளை போட்டு வச்சிருக்காங்க. அந்த குப்பைகளை தான் அங்க இருக்கக்கூடிய மாடுகள் மேயுது. அங்க ஏகப்பட்ட ஏர் பொல்யூஷன் இருக்கு, ஏகப்பட்ட நாய்ஸ் பொல்யூஷன் இருக்கு. அது குறித்து எவ்வளவு புகார்கள் கொடுத்தாலும் சரியே பண்ண மாட்டேன்றாங்க. இது குறித்து கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க மேடம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ புகார்களை அடுக்கி தள்ளுறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, முந்தா நாள் நம்முடைய எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பார்லிமெண்ட்ல ஒரு விஷயத்த பேசியிருந்தாங்க இல்லையா,
பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள்.
இதுக்குதான் அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி எம்பின்னு கூட பார்க்காம கலாய்க்கிறாங்க. பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள்னு சொன்னீங்க இல்லையா, அதனாலதான் இப்பேற்பட்ட ஒரு சம்பவத்தை அவங்க பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பயங்கரமா கலாய்ச்சி தள்ளியிருக்காங்க. வேற இந்த நெட்டிசன்கள் தான் அவங்கள படாத பாடுபடுத்துறாங்கன்னா, நம்முடைய அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய பங்குக்கு வச்சு செஞ்சிருக்காரு. ஒரு எம்பிக்கே இந்த நிலையா? என் பிசினஸ் கிளாஸ் சீட்டையே நீங்க டவுன் கிரேட் பண்ணிருக்கீங்களா? இத மாதிரிலாம் நீங்க கேட்கிற துவனி இருக்கு இல்லையா, வாரிசுன்ற ஒரே ஒரு குவாலிபிகேஷன் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இத மாதிரி தலகணம் இருக்கும். உங்களுடைய விடியல் அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள்ல கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழக மக்களுக்கு எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி வச்சிருக்கீங்க? தமிழக மக்களின் வாழ்க்கையும் டவுன் கிரேட் தான் ஆகி இருக்கு. தமிழக மக்கள் இருளில் மூழ்கி இருக்காங்க. இதுதான் ஹார்ஷ் ட்ரூத் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அக்கா அப்படின்ற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காரு. உங்களுக்கு சைட்ல ஒரு ரெண்டு இமேஜ் போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். அண்ணாமலைனா இருபத்தி ரெண்டு வயசு வித்தியாசமா இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை எப்படி நீங்க அக்கான்னு கூப்பிடுறீங்க? அம்மானு தானே கூப்பிடணும். சரி, அதை விடுங்க, அதுல நாம எதுவும் மூக்க நுழைக்க முடியாது. அண்ணாமலை அவர்கள் அக்கான்னு கூப்பிட்டுருக்காங்க. இதுக்கப்புறமா அக்கான்னு கூப்பிடாதீங்கன்னா அம்மானு கூப்பிடுங்க. இதுல இன்னொரு விஷயமும் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அந்த போர்டிங் பாஸ்ல நம்முடைய எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் போட்ட அந்த போர்டிங் பாஸ்ல சுமதின்னு தான் பெயர் இருக்கு. அப்போ நம்முடைய திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுடைய உண்மையான பெயர் சுமதியா? சுமதி அப்படிங்கிறது சமஸ்கிருத பெயர். சமஸ்கிருத பெயர். இப்பதான் அவங்க பார்லிமெண்ட்ல சமஸ்கிருதத்துக்கு எதிராலாம் பேசியிருந்தாங்க. ஆனா அவங்களுடைய உண்மையான பெயரே பாருங்களேன், சமஸ்கிருதத்துலதான் இருக்கு. சுமதி என்ற பெயரே நல்லாதான் இருக்கு. அப்புறம் ஏன் இவங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன்னு வச்சிருக்காங்கன்னு தாங்க தெரியல. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ஒரு அக்கா, ஒரு முரட்டு ஊப்பி அக்கா போட்ட பதிவு தான் இது. அவங்க பேரு ரேகா ரேகா, ஓகேங்களா? அங்குலம் மிச்சம் வைக்காமல் முத்தமிட வேண்டும், உன் அங்கம் கரையும் வரை, காதல் தீரும் வரை, நெற்றியில் காமம் தீரும் வரை அத்தனையிலும் ஹாப்பி கிஸ் டே அப்படின்ற மாதிரி இந்த ஊப்பி அக்கா ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் ஏன்டா போடுறேன்னு நீங்க என்ன கேட்கலாம், என்னை திட்ட கூட செய்யலாம். ஆனா விஷயமே இப்பதான் இருக்கு. இப்போ இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. சந்துரு கிருஷ்ணசுவாமி சந்துரு கிருஷ்ணசாமி இவர் யாருன்னு தெரியுதுங்களா? நம்முடைய முன்னாள் நீதிபதி. ஏகப்பட்ட கருத்துக்கள்லாம் பேசுவாங்க இல்லையா, நிதியமைச்சரை குறித்து கூட ரொம்ப இழிவாலாம் பேசியிருந்தாரு. அவர்தான் அவருதான் இத மாதிரியான ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காரு. இப்போ இருக்கிறது மெட்ரிக் சிஸ்டம், அங்குலம், அடி, கஜம் எல்லாம் மலையேறி போச்சு. இனி எல்லாம் மில்லி மீட்டர் சென்டிமீட்டர் தான். இனி மெட்ரிக் அளவுகளில் கவிதை எழுதுங்கோ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு போஸ்டுக்கு இவரு முன்னாள் நீதிபதியா இருந்த இவரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு அந்த ரேகா அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க நீதிபதியின் மட்டும்தான் நினைச்சேன், ஆனா ராமானுஜத்திற்கு பிள்ளை என்று எனக்கு தெரியாது, இருந்தாலும் நீங்கள் இந்த பக்கம் வருவீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. அந்த ஊப்பி அக்காவே நினைச்சு பார்க்கலையாமா நீங்க இது மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணுவீங்கன்னு. ஆனா நம்முடைய முன்னாள் நீதிபதி பாருங்க எப்படி போய் கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னத்த சொல்றது, எல்லாம் கலிகாலம். அடுத்ததாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. மாணவிக்கு பாலியல் தொல்லை, கல்லூரி பேராசிரியர் கைது. திருநெல்வேலி தூய சேவியர் கல்லூரி பேராசிரியர் பிரைட் ஜோவட்ஸ் பிரைட் ஜோவட்ஸ் அவருக்கு முப்பத்தி நாலு வயசாகுது என்பவர் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக போக்சோ வழக்கில் கைது. இந்த நாளுக்கு முன்னாடி தான் இதே காலேஜ்ல ஒருத்தரை கைது செஞ்சிருந்தாங்க. இதே போக்சோ வழக்கின் கீழே தான் கைது செஞ்சிருந்தாங்க. இப்ப பாருங்க, மறுபடியும் அந்த கல்வி நிறுவனத்துல இன்னொரு ஆசிரியரை கைது செஞ்சிருக்காங்க. கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. ஜாதி வெறி, கைகள் வெட்டப்பட்ட கொடூரம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே சாதி வெறியால் இளைஞரின் கைகள் வெட்டப்பட்ட கொடூரம். புல்லட் ஓட்டிய காரணத்திற்காக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த கல்லூரி மாணவனின் கைகளை வெட்டிய கும்பல். கல்லூரி மாணவன் படிக்கிற பையனுடைய கைகளை வெட்டியிருக்கானுங்க, ஜாதி வெறியில வெட்டியிருக்கானுங்க. வெட்டினவன் பிராமணனா சொல்லுங்க, வெட்டினவன் பிராமணனா? ஜாதின்ற ஒரு இஷ்யூ வந்தாலே, ஜாதிய பிரச்சனைகள் வந்தாலே இங்க இருக்கக்கூடியவர்கள், இந்த முற்போக்கு பேசக்கூடியவர்கள் பிராமணனா தான் கை காட்டுவாங்க. பிராமணர்கள் தான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எந்த பிராமணர்களாச்சும் இத மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா? இல்ல. இந்த ஊடகங்கள்ல கூட பாருங்களேன், எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி கூட போடவே இல்லை. இதுவே பிராமணர்கள் யாராச்சும் சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னா பிராமணர்கள்னே போட்டிருப்பாங்க, பிராமணர்கள்னே போட்டிருப்பாங்க. ஆனா இங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது அப்படிங்கிறதுனால பாருங்க, இலைமறை காய்மறையாக செய்தி போட்டு வச்சிருக்கானுங்க. இவ்வளவுதான் இவ்வளவுதான் இவங்களுடைய தைரியமே. எல்லாத்துக்குமே பிராமணர்களை பிடிச்சி தொங்குவாங்க, பாஜக ஆர் எஸ் எஸ் பிடிச்சி தொங்குவாங்க. இதை மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கே, இதற்கு எதிராக யாராச்சும் பேசினாங்களா? இது எவ்வளவு கொடூரமான விஷயம். அதுவும் படிக்கிற பையனுடைய கையை வெட்டியிருக்காங்க. இது குறித்து இப்ப வரைக்கும் பாரஞ்சித்தோ மாரி செல்வராஜோ யாராச்சும் குரல் கொடுத்தாங்க? இந்த வெற்றி மாறன்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவன் இதை பத்தி எல்லாம் பேசினான் இல்ல. அவனுங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான், இந்த மக்களை ட்ரிகர் பண்றதுக்காக மட்டும்தான் இது மாதிரியான திரைப்படங்கள் எடுப்பாங்களே ஒழிய இது மாதிரியான விஷயங்களுக்கு குரல் கொடுக்கவே மாட்டானுங்க. ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.